السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. وقال أيضا: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவிற்கு புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள், அல்லாஹுடைய நேசர்கள் மற்றும் நல்லடியார்கள், மூமினானவர்கள் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழிவுகள் கூட புனிதமானது என்ற சில விஷயங்களை சென்ற 2 வாரத்திற்கு முன்பாக சொன்னோம். அதற்கு இடையில் இறைநேசர்களின் தலைவராக இருக்கக்கூடிய முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம் 2 வாரமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழிவுகள் கூட சுத்தமானது, அசுத்தம் கிடையாது என்பதை நம்முடைய கழிவுகள் உடலிலிருந்து வெளியே வரும் பொழுதே அதனுடைய துர்நாற்றங்கள் மற்றவர்களை விட நமக்கே அது அசிங்கமாக இருக்கும், நமக்கே அருவருப்பாக இருக்கும். உடலிலிருந்து எந்த அசுத்தங்கள் வந்தாலும், அது மலமாக இருந்தாலும் சரி, சிறுநீராக இருந்தாலும் சரி, நமக்கே அது அசுத்தமாகத்தான் தெரியும், அதனுடைய துர்வாடைகள். இது மனிதனுடைய கழிவுகள். இந்த கழிவுகள் வெளியேறாமல் இருந்தது என்று சொன்னால் மனிதனுக்கு அதிகமான நோய்கள் வரும். இப்போ கழிவுகள் என்பது சரியாக போய்விட வேண்டும். அந்த கழிவுகளும் கூட உடலில் உள்ள எத்தனையோ பல அசுத்தமானவைகளை கொண்டு வருகிறது. அதனால் தான் அதனுடைய துர்வாடை. சாதாரணமாக எச்சில் துப்பினாலும் கூட அந்த எச்சில் கொஞ்சம் சுத்தமாக இருந்தாலும் சில வேளை அதுவும் கூட துர்நாற்றம். அதே நேரத்திலே அந்த எச்சிலை கூட நாம் ஒரு ஓரமாக துப்ப வேண்டும். யார் மீதாவது பட்டு விட்டால் என்ன எச்சிலை துப்புகிறார்? காரணம், அவர்களுக்கு அது அசுத்தமாக தெரிகிறது. எச்சில் என்பது மற்றவர்களுக்கு அசுத்தமாக தெரிகிறது. அவர்கள் எச்சிலே பட்டு விட்டாலும் கூட உடலில் அதையும் கூட அருவருப்பாகத்தான் துடைப்பார்கள் சிலர்கள். இப்போ நம்முடைய உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் அசுத்தமானது, நாற்றமானது, துர்வாடை அடிக்கக்கூடியது. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு கழிவுகளும் சுத்தமானது, அது நறுமணமுடையது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி, நம்முடைய முடி வெட்டினாலும் கூட அதை அப்புறப்படுத்தி அப்படியே ஒரு குப்பையில் தூக்கி போடுவார்கள். நம்முடைய முடி உணவு பதார்த்தங்களிலே பட்டுவிட்டது என்று சொன்னால் சில வீடுகளிலே பெரிய பூகம்பமே வெடித்துவிடும். என்ன சால்னாவில் முடி கிடந்துச்சு, சாப்பாட்டில் முடி இருக்கு. அந்த முடி விழுந்தது என்று சொன்னால் ஒரு அசுத்தமானதாக நாம் கருதுகிறோம். இந்த முடி பட்ட உணவுகள் சிலர்கள் சாப்பிடக்கூட மாட்டார்கள். என்ன முடி விழுந்துருச்சு, இதை நான் சாப்பிட மாட்டோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி கூட சுத்தமானது. அதற்காக போட்டி போட்டுக் கொண்டார்கள் சஹாபாக்கள் அந்த முடியை எடுக்கிறது. புனிதமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி கூட புனிதமானது. அந்த முடி என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தலைமுடி, தாடி முடி என்பது கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த சஹாபாக்கள், தோழர்கள், யர்மூக் என்று சொல்லக்கூடிய போர், அந்த யர்மூக் என்று சொல்லக்கூடிய போரில் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி, இந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கடுமையான முறையில் போர் செய்தது. யர்மூக்குங்கிற போரில் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான முறையில் போர் செய்கிறார்கள். போர் செய்யக்கூடிய நேரத்தில் அவங்க தலப்பா கட்டியிருக்கிறாங்க. மிக ஆவேசமாக அவர்கள் போர் செய்யக்கூடிய நேரத்தில் தலப்பாகை கீழே விழுந்து விட்டது. போர் செய்யக்கூடிய நேரத்தில் தலப்பா விழுந்தாலும் நம்ம கண்டுக்கிற கூடாது, என்ன விழுந்தாலும் நம்ம கண்டுக்கிற கூடாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் அசந்தோம்னா நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க. போர் நடக்குது, கடுமையான போர். இப்போ அந்த போரில் நாம் சரியான முறையிலே போர் செய்யவில்லை, அந்த கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம்னு சொன்னால் உடனே நம்மளை போட்டுருவாங்க. அவ்வளவு கடுமையான வேகமான நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போரில் தலப்பா கீழே விழுந்தோடனே உடனே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி இறங்கி தலப்பாவை எடுத்துட்டாங்க. வாகனத்திலிருந்து இறங்கிட்டாங்க. இறங்கி தலப்பாவை கட்டிக்கிட்டு மீண்டும் வாகனத்தில் ஏறிட்டாங்க. போர் முடிஞ்சு. போர் முடிஞ்சோடனே அவங்களுடைய தோழர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் தலப்பா கீழே விழுந்துருச்சுன்னு கீழே இறங்குனீங்க, அந்த நேரத்தில் யாராவது உங்களை தாக்கியிருந்தா உங்களை கொன்றிருக்கலாமே. அவ்வளவு பயங்கரமான ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்க போகும்போது அந்த தலப்பா போனால் போயிட்டு போதேன், இதுக்காக வேண்டி நீங்கள் இறங்கி அந்த தலப்பாக எடுத்தீங்களே என்று ஹாலித் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கேட்டாங்க. அப்போ அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு வந்தபோது அந்த முடி எடுத்தாங்கல்ல, அந்த முடியை பல சஹாபிகள் கேட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பங்கு வச்சாங்க. அதில் எனக்கு ஒரு முடி கிடச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பங்கு வச்ச நேரத்தில் எனக்கு ஒரு முடி கிடச்சி. அந்த முடியை இந்த தலப்பாகையில் வைத்திருந்தேன். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தால் எனக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. அவங்களுடைய முடி என்னுடைய தலப்பாகையில் இருக்கு. அந்த ஒரு முடியின் பரக்கத்தால் எனக்கு எந்தவித அசம்பாவிதமும் என்னுடைய உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அதனால் தான் அந்த முடி இருக்கக்கூடிய தலப்பாகையை கீழே விழுந்தவுடன் எடுத்து வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி, அந்த தலப்பா எனக்கு பெருசு இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி இருக்குல்ல அதுதான் எனக்கு பெருசு, அதைத்தான் நான் பெரும் பாக்கியமாக கருதினேன், அதனால தான் நான் இறங்கி எடுத்தேன் என்று சொன்னார்கள். அப்போ முடிக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முடி, அதற்காக வேண்டி எவ்வளவு போட்டி போட்டுக் கொண்டார்கள், பெரிய பரக்கத்து என்று நினைச்சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்வான முடிக்கு அவ்வளவு சிறப்புகள். இன்னைக்கும் சில நாடுகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முடி, தாடி முடி, தலைமுடி கூட பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சில் இன்னைக்கும் சில வயசானவங்க முதியவர்கள் ஏதாவது புண்ணுன்னு சொன்னால் உடனே அவங்களுடைய எச்சியை செலவாத்து சொல்லி ஊதி வைப்பாங்க. நமக்கும் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, என்னப்பா புண்ணா, எச்சி எடுத்து செலவாத்து ஓதி அப்படி ஊதி தடவுப்பா சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. எச்சில் என்பது ஒரு பெரிய நோய் நிவாரணி. நம்முடைய எச்சி நோய் நிவாரணி. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இருக்கிற அது நல்லா மென்று சாப்பிடணும். எச்சிலும் சேர்ந்து அதிலே செல்லுவதால் ஜீரண சக்தி அதிகமாக, அதாவது விரைவாக ஏற்பட்டுவிடும், ஜீரணமாகும். அந்த ஜீரணமாகக்கூடிய தன்மை, அந்த அமிலம் அந்த எச்சியிலே உண்டு. நம்முடைய எச்சிக்கே அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சியை சொல்லவா வேணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேச்சு சரியாக வராத, அதாவது கொன்னலாக வருது, பேசுகிறதே விளங்கலை, கொஞ்சம் திக்கி திக்கி பேசுகிற ஒரு பெண் வந்தான், ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் இந்த பெண்மணி வந்து சரியாக பேச மாட்டாங்க, அவங்க பேசுகிறது விளங்காது, கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க. சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த பெண்மணி வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுட்ட இறைச்சியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சுடப்பட்ட இறைச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறைச்சியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து அந்த பெண்மணி வந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் உட்காந்துச்சு. சஹாபாக்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி உட்காந்துருக்கிறாங்க. உடனே யாரை சொல்லலாம், எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டுச்சு அந்த பெண்மணி. எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்ட்டு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே முன்னாடி இருந்து அவங்களுக்காக வேண்டி வைக்கப்பட்ட அந்த இறைச்சியிலேருந்து கொஞ்சம் ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. கொடுங்க அந்த பெண்ணிட்ட. அந்த பெண்மணிக்கு சரியாக பேச்சு வராது, கொன்னல் திக்கல்.
பலர்கள் பேசுவார்கள், விளங்காது. பலர்கள் அமைதியாக பேசுவார்கள். சிலர்கள் என்னதான் பேசினார்கள் என்று புரியவே செய்யாது. அல்லாஹ் மனிதனுக்கு இது போன்று பேச்சாற்றல் என்பது ஒரு பயங்கரமான ஒரு பாக்கியம். சபையில் உட்கார்ந்து பேசுவாங்க, மேடையில் ஏறி பேச தெரியாது. மேடையில் உட்கார்ந்து பேசுவாங்க, சபையில் பேச தெரியாது. தனியாக பேசுவாங்க, அதே நேரத்தில் கூட்டத்தில் பேச முடியாது. அல்லாஹ் பேச்சுத்தன்மை என்பதை அல்லாஹ் ஒரு பாக்கியமாக தந்திருக்கிறான். இப்போ அந்த பெண்மணிக்கு சரியா பேச்சு வரல. வந்து பார்த்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சுட்ட இறைச்சியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னாங்க. முன்னாடி இருந்த ஒரு இறைச்சி துண்டை கொடுத்தாங்க. உடனே அந்த பெண்மணி, இல்லை அது இல்லை, நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கல்ல அதை கொடுங்கன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல சுவைத்து சுடப்பட்ட அந்த இறைச்சியை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு அது வேணும், நீங்கள் வாயில வச்சு சுவைச்சிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல அந்த இதை வேணும்னா. இப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாயில இருந்த அந்த இறைச்சியை அப்படி எடுத்து கொடுத்தாங்க. தபரானி என்ற அரபி நூலிலே எழுதுகிறார்கள், அந்த பெண்மணி வாங்கி சாப்பிட்டார்கள், அதிலிருந்து அவர்களுடைய பேச்சு தெளிவாக ஆனது. அந்த கொன்னல் பேச்சே கிடையாது, ரொம்ப தெளிவாக அவர்கள் பேசினார்கள் என்று சொன்னால் அழகாக கேட்கக்கூடிய அளவிற்கு இருக்குமா. மற்றவர்களிடம் பேசினால் முதலிலே விளங்காது, கொஞ்சம் கொன்னலாக இருக்கும், திக்குவாய். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த இறைச்சி துண்டை வாங்கி சாப்பிட்டதிலிருந்து இது போன்ற கோளாறே இல்லை என்று தபரானியிலே எழுதுகிறார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சியும் சுத்தமானது, அசுத்தம் அல்ல. அபூ மூசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிரியமான சஹாபி. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. உடனே நேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட எடுத்துட்டு வர்றாங்க. யாரை சொல்லலாம், எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நல்லவங்கள்ட்ட எடுத்து காட்டணும், நல்லவங்களை பார்க்க விடணும், அப்போ தான் அந்த குழந்தைக்கு துவா செய்வாங்க. கெட்டதாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த நல்ல அமலும் இல்லை, வா குழந்தை பிறந்துக்கு வந்து பாரு அப்படின்னா அவன் என்ன துவா செய்ய போகிறான்? அவன் பாட்டுக்கு வாயில் திடீர்னு என்னை மாதிரியே நீ இருக்கணும்னு சொல்லிட்டான்னா வம்பா போயிடும். அது துவா ஒப்புக்கொள்ளப்படுற நேரமாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வீணாக போயிடும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு வருகிறார்கள். யாரை சொல்லலாம், அந்த குழந்தைக்கு பேர் வைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் சம்பளம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்து அப்படி பிச்சு வாயில் சுவைச்சாங்க.
சுவைச்சிட்டு வாயில வச்சு இப்ராஹிம், முகமது இப்ராஹிம் அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்போ சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக பேர் வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்கலையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சுவைத்த பேரிச்சம்பழம் வச்சாங்க. அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எச்சிலுக்காக வேண்டி சஹாபாக்கள் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அவங்க எப்போ எச்சி கிடைக்கும்னாங்க, அப்போ அது சுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எச்சிலை சுத்தம். அவங்களோட உடலில் இருந்து எது வெளியானாலும் அது சுத்தமாகத்தான் இருந்தது, அசுத்தமே கிடையாது. நாற்றம் துர்வாடையே கிடையாது, நறுமணம். அதனால்தான் முதல்ல சொன்ன அவர்களுடைய சிறுநீரை தெரியாம எடுத்து குடிச்சுட்டாங்க. சிறுநீரை தெரியாம எடுத்து குடித்தவர்கள் பலர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த குழந்தைக்கு பேர் வச்சுட்டு பேர் சம்பளத்தை கொடுத்துட்டு துஆ செய்யுங்க, அல்லாஹ் அந்த குழந்தைக்கு நல்ல பரக்கத்து கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு உறுப்புகளும் தூய்மையானது, அவருடைய கழிவுகள் கூட தூய்மையான, அசுத்தமே கிடையாது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிரியமான சஹாபிகள்ல இவங்களும் ஒருத்தர். அவங்கள்ட்ட நபியினுடைய சில ஆடைகள் துணிகள்லாம் இருந்துச்சு, அவங்களுடைய முடியெல்லாம் இருந்துச்சு, நகமெல்லாம் வச்சுருந்தாங்க, பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, வசியத்தை செஞ்சாங்க, நான் இறந்து விட்டால் என்னுடைய கண்ணில், கன்னத்தில், என்னுடைய நெற்றியில எல்லாம் அவங்களுடைய முடி நகத்தெல்லாம் எடுத்து வச்சிருங்க, வைக்காம விட்டுறாங்க. நான் என்னுடைய மையத்தில் ஜனாசாவில் வைப்பதற்காக வேண்டியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடையையும் நகத்தையும் இந்த முடிகள் எல்லாம் வைத்திருக்கிறேன், பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த பரக்கத்தில் எனக்கு வேதனை இல்லாமல் இருக்குமே, நான் செய்த பாவத்தை எல்லாம் மன்னிக்கலாமே என்று சொன்னார். இப்போ இறக்கக்கூடிய நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம், எல்லாத்தையும் எடுத்துடணும், எதுவுமே இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ இந்த மையத்தினுடைய நிலையை பற்றி இது எப்படி குளிப்பாட்டணும், என்ன செய்யணும், ஏன்னா ரொம்ப அதாவது தெரியாமலேயே நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய தெரியாமலேயே செய்கிறோம். சில ஊர்களில் போய் பார்த்தா ரொம்ப அமைதி, அடக்கம், அழகாக, ரொம்ப அதாவது மையத்தை குளிப்பாட்டியாச்சா ஒன்றுமே தெரியலையே, அடக்கியாச்சா ஒன்றுமே தெரியலையே என்று சொல்லக்கூடிய அமைதி அழகான முறையிலே செய்து கொண்டிருக்கிறார். நம்ம அல்லாஹ் காப்பாற்றணும். அந்த மையத்துக்கு வேதனை போய் சேர்றது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நிறைய விஷயங்களை. அந்த மையத்துக்கு வேதனை போய் சேர்றது மாதிரி இன்ஷா அல்லாஹ் அதை சொல்லுவோம் பின்னாடி. அப்போ முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய நெற்றியிலும் கன்னத்திலும் கண்ணிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடையை வையுங்கள், முடியை வையுங்கள் என்று சொன்னார்கள். காரணம், அதனுடைய பரக்கத்து இருக்கிறதே, என்னுடைய வேதனையை கூட நீக்கும் என்று சொன்னார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு கழிவுகளும் கூட சுத்தமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழிவுகளை ஒவ்வொரு சஹாபிகளும் எச்சில் முடி கிடைக்காதா, உம்ரா செஞ்சு முடிஞ்சோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிஞ்சோன்னே அந்த முடியை ஒன்றை கூட விடலை யாருமே, எனக்கு ஒன்று கிடைச்சாலும் போதும் என்று சொன்னார்கள். அந்த முடிக்கு பங்கு வச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு போட்டி போடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து எழுந்தார்கள் என்று சொன்ன அந்த இடத்துல முடி கிடக்கான்னு பார்ப்பாங்க. ஏதாவது முடி கிடக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உயர்வான பரக்கத், அவருடைய சுத்தமாக அசுத்தங்கள் என்று வெளியாகக்கூடிய அதிலும் கூட நறுமணம் சுத்தம் இருந்தது. அத்தகைய உயர்ந்த ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வை நாம் பின்பற்றுவோம். சுன்னத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சுன்னத்துகள் அதை முழுமையாக பின்பற்றினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத் நமக்கு உறுதியாக கிடைக்கும். அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துலாஹ் தொழுவோம்.